இன்றைக்கி நம்மளுடைய மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜிஎஸ்டி பேரவை கூட்டம் நடந்திருக்கு. ஸோ அது இல்லாமல் யூஎஸ் டேரிஃபோட ரிஃப்ளெக்ஷன் மார்க்கெட்டில் டெஃபினட்டாக இருக்கும். அது வேர்ல்டு வைடு கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறதுனால நம்மளுடைய மார்க்கெட்லேயும் பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இன்றைக்கி இந்த வாரத்தோடைய முதல் நாள் மார்க்கெட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே டீல் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து மார்க்கெட் இறங்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் ஆரம்பத்தில் பாசிட்டிவான சான்சஸ் நிறைய இருக்கும். ஆட்டோமொபைல், அதுக்கப்புறம் கன்சியூமர் கூட்ஸ், இது மாதிரியான செக்டாரில் இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் இன்றைக்கி வந்து அப்சைட் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஆர்பிஐயுடைய மாதாந்திர ரிசல்ட் அப்படிங்கிறத வச்சு பார்த்தோம் அப்படின்னா, அது நம்மளுடைய பொருளாதார சூழலை வந்து தக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்திய பொருளாதாரம் ரூரல் டிமாண்ட் பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதனால பொருளாதார அடிப்படையில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் யூஎஸ் உடைய இந்த டேரிஃப் கண்டிப்பாக எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால் மார்க்கெட் வந்து ஓப்பனிங்கில் அப்சைடு நிறைய இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் டவுன் ஆகலாம். ஏற்ற இறக்கத்தோடு தான் இன்றைக்கான மார்க்கெட் டெஃபினட்டாக இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட்டில் நம்ம இன்ட்ராடேக்கான ஸ்டாக்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் சொல்ல போகிற இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் டெஃபினட்டாக கிடையாது. இது எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இந்த ஸ்டாக்கை நீங்கள் சரியாக உங்களுடைய நாலேஜ்லேயோ அல்லது நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசரை வச்சோ நீங்கள் அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா இந்த ஸ்டாக்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணி நிறைய லாபம் சம்பாதிக்க ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் ஐடிசி ஸ்டாக்ஸ் வந்து ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் அப்சைடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிஇஎல், பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட், இந்த ஸ்டாக்ஸை வந்து நிறைய பேர் ட்ரேட் பண்ணுறாங்க. அதாவது நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில் நிறைய பேர் சமீபத்தில் ட்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம நான் சமீபத்தில் போட்ட வீடியோலையும் இதை பற்றி பெருசாக சொல்லியிருக்கோம். இன்றைக்கி வந்து இந்த ஸ்டாக் வந்து அப்சைடு போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. குறைஞ்சது ஒரு பர்சன்டேஜ் ஆச்சும் அப்சைடு போகும். அதாவது முந்நூற்றி அறுபத்தி ஒம்போதில் இந்த ஸ்டாக்கை எதிர்பார்க்கலாம். ஸ்ரீராம் ஃபினான்ஸ் லிமிடெட், அந்த ஸ்டாக்கும் வந்து அப்சைடு போகிறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி நிறையவே இருக்குது. ஃபினான்சியல் செக்டார் அப்படிங்கிறதுனால.
அதுவும் வந்து குறைஞ்சது ஒரு பர்சன்டேஜ் ஆச்சும் அப்சைடு போகும். அதுக்கப்புறம் எல்என்டி ஸ்டாக்ஸ் அதையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் கன்ஃபார்மாக போகுமா அப்படின்னு தெரியாது. பட் ஒரு பர்சன்டேஜ் எதிர்பார்க்குறோம், ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஆச்சும் அப்சைடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் டெரண்ட் லிமிடெட் ஸ்டாக்ஸ், இது வந்து கொஞ்சம் அதிக விலை தான், ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. இந்த ஸ்டாக்கும் வந்து ஒரு பர்சன்டேஜ் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கு அது சரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்தா நீங்கள் இந்த ஸ்டாக்ஸ்ல எல்லாம் ட்ரேட் பண்ண முடியும். இன்ட்ராடே ட்ரேடிங்கை பொறுத்தளவு வந்து ஸ்கால்பிங்கான சான்சஸ் இன்னைக்கு மார்க்கெட்டில் நிறைய இருக்கும். அதே மாதிரி ஃபினான்ஷியல் ஸ்டாக்ஸ் அப்படின்னு பேங்கிங் செக்டார்ஸ், அதுக்கப்புறம் மேனுஃபேக்சரிங் செக்டார்ஸ், இந்த மாதிரியான ஸ்டாக்ஸ், எஃப்எம்சிஜியும் கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஸ்டாக்ஸாகவே இருக்கும். அதில் ஸ்கேல்பிங்க்கான நிறைய சான்சஸ் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். இன்றைக்கி இந்த ஸ்டேட்டஸை வச்சுக்கிட்டு மார்க்கெட்டில் உங்களுடைய ட்ரேடிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய லாபம் சம்பாதிக்க வாழ்த்துக்கள்.